இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்திங்கன்னா, கறி குழம்பு சுவையில் கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு வச்சு நம்ம செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு புரட்டாசி மாதத்துல நல்லா கை கொடுக்கும். அப்போக்கி நம்ம நான்வெஜ் செய்ய முடியாது. அப்போக்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கோங்க. கல்பாசி சோம்பு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நம்ம வந்து பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வந்து பெரிய பெரிய வெங்காயத்தில் சின்னது இருக்கும் பாருங்கள், அதை வந்து ரெண்டு மூணாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. இப்போ தக்காளியும் சேர்த்துக்குவோம். இந்த மசாலா நம்ம அப்படி சேர்த்து அரைக்கும் போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு தக்காளியை வந்து நான் நாலாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இந்த குழம்புக்கு தேவையான தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா குருமா மாதிரி ஆகிடும். கம்மியாக சேர்த்துக்கோங்க தேங்காய் வந்து. ரொம்ப ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை தழை கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி குழம்பு மாதிரியே இருக்குங்க இந்த சா இது வந்து சாப்பாட்டுக்கு தானே செஞ்சுருக்கேன் இந்த குழம்பு வந்து. நீங்கள் வேணால் இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரி பொங்கலுக்கு பூரிக்கு சாப்பிட்லாம், பொங்கலுக்கு வேண்டாம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க, குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து மசாலா அரைச்சிருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துக்குவோம். இந்த பேஸ்ட்டே போதுங்க. இது கறி குழம்பு சுவையில் இருக்கும் நம்மளுக்கு வந்து. அதோட பச்சை ஸ்மெல் வந்து நம்மளுக்கு போக வேண்டியதெல்லாம் நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொஞ்சம் பெருசாக கொஞ்சம் போட்டுக்கோங்க உருளைக்கிழங்கு. தண்ணி கலந்து நம்ம ஊற்றி வச்சுப்போம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. கொண்டக்கடலை வந்து நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அதை வேக வச்சு எடுத்துருக்கேன் உப்பு போட்டு. உங்கள்கிட்ட எந்த கொண்டக்கடலை இருக்கோ, கருப்பு இல்லாட்டி வெள்ளை சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. கறி குழம்ப விடவே இது சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். புரட்டாசி மாதத்துல இது வந்து ரொம்ப கை கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த குழம்பு வந்து இப்போ நான்வெஜ் சேர்க்க மாட்டோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் கை கொடுக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.